Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். முதலில் பொதுத் தேர்தலை நடத்தப்பட வேண்டும், பெசில் தெரிவிப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். தமிழர் பகுதியில் நூற்று அறுபது ஏக்கர் தனியார் காணி இந்தியாவுக்கு தாரை வார்ப்பு, உரிமையாளர்களை விரட்டிய போலீசார். வாடிக்கையாளர்களுக்கு மக்கள் வங்கி வழங்கியுள்ள அவசர அறிவிப்பு. டயானாவின் வெற்றிடத்துக்கு முஜிபுர். மீண்டும் இரண்டு லட்சத்தை நோக்கி அதிகரிக்கும் தங்கத்தின் விலை, இன்று பதிவாகியுள்ள நிலவரம். வெள்ளை கோட்டில் வீதியை கடக்க முற்பட்ட பாடசாலை மாணவருக்கு நேர்ந்த விபரீதம். உறங்கும் நேரம் தொடர்பில் உலகில் இலங்கைக்கு கிடைத்துள்ள நிலை. யாருமில்லா வீட்டில் இளைஞனுடன் யுவதியின் மோசமான செயல். தொடர்வன விரிவான செய்திகள். நடைபெறவுள்ள தேர்தல்களில் பொது தேர்தலே முதலில் நடத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நேற்று சந்தித்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முனைப்பு காட்டி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அண்மையில் ரணிலை பசில் ராஜபக்ச சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுஜன முன்னணியின் பெரும் எண்ணிக்கையிலான உறுப்பினர்கள் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படுவதனை விரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் எந்த ஒரு தேர்தல் நடத்தப்பட்டாலும் அதனை எதிர்நோக்க ஆயத்தமாகுமாறு பசில் ராஜபக்ஷ கட்சி உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பிலான விசேட அறிக்கையை வாகன இறக்குமதியாளர்கள் தமக்கு விரைவில் வழங்க உள்ளதாகவும், இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவது தொடர்பிலான விரிவான தகவல்கள் அதில் உள்ளடக்கப்படும் எனவும் நிதிராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இறக்குமதி துறை நிபுணர்களால் தயாரிக்கப்பட்ட இந்த அறிக்கை வாகன இறக்குமதியை மீள ஆரம்பிப்பதில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்திற்கும் அமைச்சருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நிதி அமைச்சில் இடம்பெற்றது. அதன்போது அனைத்து வாகனங்களையும் ஒரே நேரத்தில் இறக்குமதி செய்யாமல் பல பிரிவுகளின் கீழ் இறக்குமதி செய்வது நடைமுறை செயல் என்று இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா பாவிலான் பாட்டான் குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுமார் நூற்று அறுபது ஏக்கர் பயன்தரு பனை மரங்களை கொண்ட காணிகள் இந்திய தனியார் கம்பெனி தாரை வார்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த காணி சட்டவிரோதமான முறையில் இந்திய தனியார் கம்பெனி ஒன்றிற்கு கனிய மணல் அகழ்வுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. அந்த காணியிலுள்ள பல நூற்றுக்கணக்கான பனை மரங்கள் அழிக்கப்பட்டு கனிய மணல் அகழ்வு இடம்பெற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் சுமார் பத்து பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது காணிக்கான சுற்றுவேலி அமைக்கும் நடவடிக்கை போலீசாரின் பாதுகாப்புடன் முன்னெடுக்கப்படுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர். காணியின் உரிமையாளர்கள் அங்கு சென்ற நிலையில் அவர்களை அச்சுறுத்தியதாகவும் தெரிய வருகின்றது. இந்த நிலையில் தமது காணிகள் அடாவடித்தனத்துடன் அபகரிப்பு செய்யப்படுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மக்கள் வங்கியிலுள்ள வேலைவாய்ப்பு தொடர்பில் வெளியாகும் விளம்பரங்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வங்கியின் முகப்புத்தக பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. குறித்த அறிவுறுத்தலில் உயர்தரத்தில் தேர்ச்சி பெற்ற பதினெட்டு தொடக்கம் முப்பது வயதிற்குட்பட்ட இளைஞர் யுவதிகளுக்கு மக்கள் வங்கியில் வேலைவாய்ப்புகள் இருப்பதாகவும் மற்றும் முழுமையான விவரங்களை அறிய கீழே உள்ள நீல நிற இணைப்பை கிளிக் செய்யவும் அல்லது பேங்க் என்று கமெண்ட் செய்யவும் என கோரும் இந்த விளம்பரம் முற்றிலும் போலியான மோசடியாகும் என்பதையும், இந்த விளம்பரத்திற்கும் மக்கள் வங்கிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதையும், இத்தகைய மோசடிக்காரர்களின் செயல்களில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் எனவும் தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தோடு மக்கள் வங்கியின் வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்கள் எந்நேரமும் மக்கள் வங்கியின் உத்தியோகபூர்வ இணையதளம், உத்தியோகபூர்வ சமூக ஊடக கணக்குகள் மற்றும் பொது செய்தித்தாள் விளம்பரங்கள் போன்ற உத்தியோகபூர்வ ஊடகங்களில் மட்டுமே வெளியிடப்படும் என்பதையும், அத்தகைய உத்தியோகபூர்வ விளம்பரங்கள் இத்தகைய மூன்றாம் தரப்பு சமூக ஊடகங்கள் அல்லது பிற தரப்பினர் மூலமாக ஒருபோதும் விளம்பரப்படுத்தப்படுவதில்லை என்பதையும் நாம் வலியுறுத்துகிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி நீக்கப்பட்டதன் காரணமாக வெற்றிடமாகியுள்ள அந்த பதவிக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானின் பெயர் முன்மொழியப்பட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இது குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க சட்ட ரீதியாக தகுதியற்றவர் என இலங்கையின் உயர்நீதிமன்றம் இன்று அறிவித்தது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவான முஜிபுர் ரஹ்மான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர முதல்வர் வேட்பாளராக போட்டியிடுவதற்காக அந்த பதவியை ராஜினாமா செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுனொன்றின் விலை ஒரு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து நானூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இலங்கையில் அண்மையில் தங்கத்தின் விலையில் எதிர்பாராத அளவு அதிகரிப்பு பதிவாகியிருந்ததுடன் இரண்டு லட்சத்தை தொட்டிருந்தது. இந்த நிலையில் சடுதியாக வீழ்ச்சியை சந்தித்திருந்த நிலையில் மீண்டும் தற்போது அதிகரித்த போக்கு காணப்படுகின்றது. இதன்படி இன்றைய தினம் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுனொன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் இருபத்தி இரண்டு கரட் ஒரு கிராம் தங்கத்தின் விலை இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று முப்பது ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுனொன்றின் விலை ஒரு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து நானூறு ரூபாவாகவும் உள்ளது. மேலும் இருபத்தொரு கேரட் ஒரு கிராம் தங்கத்தின் விலை இருபத்தோராயிரத்து நானூற்று பத்து ரூபாவாகவும் இருபத்தொரு கேரட் தங்க பவுனொன்றின் விலை ஒரு லட்சத்து எழுபத்தோராயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிமடையிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று வெள்ளைக்கோட்டில் வீதியை கடந்த பாடசாலை மாணவர் ஒருவர் மீது மோதியுள்ளது. இது விபத்தில் பாடசாலை மாணவனின் காலில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக விபத்து தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் திம்புல பத்தனை போலீசார் தெரிவிக்கின்றனர். ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனியார் வகுப்பில் கலந்து கொள்ள வந்த பாடசாலை மாணவர் வெள்ளைக்கோட்டில் வீதியை கடக்க முற்பட்ட போது முச்சக்கர வண்டியொன்று மாணவன் மீது மோதியதில் பாடசாலை மாணவன் தரையில் இழுத்து செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. முச்சக்கர வண்டியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் திம்புலபத்தனை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். உலகில் அதிக நேரம் உறங்கும் நாடுகளில் தரவரிசையில் இலங்கை மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அதன்படி இலங்கையில் வாழும் மக்கள் சராசரியாக இரவில் எட்டு தசம் ஒரு மணி நேரம் உறங்குவதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உலகில் உள்ள அறுபது நாடுகளில் வாழும் மக்களின் சராசரி உறக்கத்தின் அளவை அடிப்படையாக கொண்டு உலகில் எந்த நாட்டில் மக்கள் ஒரு இரவில் அதிக அளவு உறங்குகிறார்கள் என்பதை கண்டறிய ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேவேளை ஒவ்வொரு இரவும் சராசரியாக எந்த நகரத்தில் மக்கள் அதிகம் உறங்குகிறார்கள் என்பதை கண்டறிய ஐக்கிய ராஜ்யத்தின் நாற்பது நகரங்களில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் பல்கேரியா, அங்கோலா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகள் உலகில் அதிக நேரம் உறங்கும் நாடுகளின் தரவரிசையில் முதல் மூன்று இடத்தை பெற்றுள்ளது. அத்துடன் ஐக்கிய ராஜ்யத்தின் நகரங்களின் தரவரிசையில் நார்விச் நகரம் முதலாம் இடத்தை பெற்றுள்ளது. பாணந்துறை பின்வத்தை பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்றின் சிரேஷ்ட நிர்வாக உத்தியோகத்தரின் வீட்டிலுள்ள பொருட்களை திருடிய இளம் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நிர்வாக உத்தியோகத்தர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் யுவதி பின்வத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான பெண் நிர்வாக உத்தியோகத்தர் வீட்டிலிருந்து சுமார் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை திருடியுள்ளார். ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தாறு வயதுடைய பெண்ணே இந்த மோசமான செயலை செய்ததுடன் சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என தெரிய வந்துள்ளது. யுவதி மற்றும் ஒரு இளைஞனுடன் இணைந்து நிர்வாக உத்தியோகத்தர் வீட்டிற்குள் ஜன்னல் வழியாக நுழைந்து பொருட்களை திருடியுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் பின்வத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.